இந்த T20 world கப்பில் நாங்கள் நடராஜனை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஏன்னா அவர் ஐபிஎல்ல நல்லா பவுல் பண்ணார். இப்போ வந்து வேர்ல்டு கப்பில் இல்லாதது எங்களுக்கு ரொம்ப வருத்தம் தான்.
அதுக்கப்புறம் நட்ராஜ் நல்ல பவுலரு, அவர் எடுக்கிறாங்க. அவர் ஏன் மிஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. சூப்பராக பவுலிங் போகிறாரு. ஃபைனலில் கொண்டு போனால் அவர் தான் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் இருந்திருக்கலாம். மற்ற ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுக்குறாங்க, தமிழ்நாடு கொடுக்குறதில்ல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற அரசியல்னு சொல்லி நம்ம சோசியல் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் விளையாடுறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா சத்தியமாக இந்தியாவை யாருமே அடிச்சிக்க முடியாது.
ஃபஸ்ட்டு ருத்ராஜ் கெய்க்வாட். ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்து ஒரு அவர்கிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்க்கலாம். டீம் சுப்மன் கில் மாதிரி ஃபஸ்ட்டு வந்த புதுசில் அவர் எப்படி இருந்தாலும் அது மாதிரி இருக்கார். அவர்கிட்ட ஒன்று எதிர்பார்க்கலாம். அவர் ஒரு மேட்ச் வின்னர்னு ஃபீல் பண்ணுறோம். இன்னொன்று நட்ராஜன் எடுத்துகிட்டு போகலாம். பட் அந்த கண்ட்ரி அந்த பிச்சுக்கு அது செட் ஆகுமான்னு அவங்களுக்கு தெரியல. அதனால நட்ராஜனை மிஸ் பண்ணிட்டாங்க.
நான் வந்து கேஎல் ராகுலை ரொம்ப மிஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா அவன் வந்து இப்போது ஐபிஎல்ல வந்து ஃபார்மில் இல்லைன்னா அடுத்து அவனோட ரெக்கார்ட் நல்லா தான் இருக்குது. ஆனால் அவனை மிஸ் பண்ணுறேன்.
இந்தியா லெவலில் இப்போ இந்தியா லெவலில் பார்க்கும்போது வேர்ல்டு கப் பார்க்கும்போது கேஎல் ராகுல் நல்லா ஆடிட்டு இருந்தார். அவர் இந்தியா டீம்ல நல்லா ஆடுவார். ஐபிஎல்ல எப்படி ஆடினாலும் அவர் எடுத்துருக்கலாம். அவர் ஃபார்ம் அவுட்டுன்னு சொல்லி வெளியே எடுக்கிறாங்க. அதே போல் எடுக்க பார்த்தீங்கன்னா சூரியகுமார் நல்லா ஆடல. அப்புறம் சோதுமே ஒரு மேட்ச் ஆனார், ரெண்டு மேட்ச் ஆடினார், மீதி எல்லா மேட்ச் ஆடல. அவர்லாம் உள்ளே இருக்கார். அப்புறம் முக்கியமாக ரிங்கு சிங்கு போன ஐபிஎல்ல கலக்கினார், அவருக்கும் இல்லை. சுப்மன் கில் அவர் சின்ன பையன் இளைய பிளேயர், அவருக்கும் வாய்ப்பு கொடுக்கல. அவங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்கோரில் எடுத்து நல்லா இருந்திருக்கும்.
நான் வந்து மிஸ் பண்ணுறது புவனேஸ்வர் குமார். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் அவர். நல்ல ஸ்விங் ஆகும் பால் அவர். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர்.
இந்த வேர்ல்டு கப்பில் வந்து இந்தியா அண்டு நியூசிலாந்து போக வாய்ப்பு இருக்குன்னா, ஏன்னா இந்தியா வந்து ஐபிஎல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, பவுலர்ஸும் நல்லா தான் இருக்காங்க, ஆல்ரவுண்டர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்தியா வந்து ஃபைனல்ஸ் வர வாய்ப்பு உண்டு. அடுத்தது நியூசிலாந்து, ஏன்னா யங் பிளேயர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களும் வரத்துக்கு ரொம்ப வாய்ப்பு உண்டு. அதில் இந்தியா வின் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
எனக்கு வந்து இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா. ஏன்னா ஆஸ்திரேலியா வந்து போன தடவை 50 ஓவர்ஸில் ஓடிஐ மேட்ச்சில் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. போன தடவை ட்ராஃபி எடுத்திருக்காங்க. இந்த தடவை T20யில் ஜெயிச்சது இல்லை அவங்க. இருந்தாலும் கம்மின்ஸ் வந்து கேப்டனாக இருக்கார். இந்த தடவை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்தியா கண்டிப்பாக வரணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இங்கிலாண்டு, நியூசிலாந்து இந்த மாதிரி பிச் கண்டிஷன்ஸ் தான் அங்கே இருக்குது. ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா இங்கிலாண்டு நியூசிலாந்துக்கு ஒரு 80 சான்சஸ் இருக்குது.
வந்து T20 world கப்பில் வந்து எனக்கு இந்தியா, அடுத்து வந்து சவுத் ஆஃப்ரிக்கா. அதுக்குன்னா ரெண்டு டீமும் நல்லா இருக்குது. அதனால அதுக்கு வந்து ஃபைனல்ஸ் வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஓப்பனர்ஸ் வந்து ரோஹித் சர்மாவும் கோலி ஆடலாம். ஏன்னா இருந்தாலும் ஒன் டவுன் இறங்குனா நல்லாயிருக்கும் கோலி. ரோஹித் சர்மா ஓப்பனிங் ஆடினா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா ரோஹித் சர்மாக்கு அடுத்தது கோலி வந்து விளாண்டா நல்லாயிருக்கும்.
எனக்கு வந்து விராட் கோலி அண்டு ஜெய்ஸ்வால் ரெண்டு பேரும் ஓப்பனர் இருந்தால் நல்லாயிருக்கும்.
நான் கோஹ்லி வந்து ஓப்பனரே வந்து நல்லா இருக்கும். எனக்குன்னா அந்த எந்த பிளாட்ஃபார்ம்லனா விளையாடுவான், அந்த எபிலிட்டி இருக்குது. ஆனால் அவன் எங்கே வந்தாலும் விளையாடுவான். எங்கே எனக்கு இது இருக்குண்ணா, நம்பிக்கை இருக்குது.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு?
Habiccosports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும்.
இது நம்ம GROUND மச்சி.